நீ ஓடும் துன்பமும் அவமானமும் இப்போது உனக்கு கடந்த காலமாக மாறப்போகிறது வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொலியாய் ஜொலிக்கப் போகின்றாய் நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களை எல்லாம் விட்டுக் கொடுத்தாய் நீ சந்தித்த துன்பம் நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள் சூழ்நிலையென அனைத்தும் உன்னை சூறாவளியாய் உன்னை சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய் அல்லவா உன் தைரியம் எத்தகையது என்பது எனக்கு தெரியும் மற்றவரின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்று நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மா நீதான் என்னை நிரூபித்து விட்டாய் உன்னை வளரவிடக் கூடாது நினைத்தவர்கள் முன்னிலையில் நீ விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகின்றாய் அதற்கான தேடலுதான் நான் உன்னை எனக்கு பார்க்க அனுமதித்தேன் உன்னை மாயை என்ற விதி போன்று எதிர்மறிநில்கள் உன்னை ஆட்டினாலும் சுற்றி நின்று உன் வழியை அடைத்தாலும் உன் எதிர்மறை நேரம் உன்னையே உனக்கு எதிராக சந்தித்து வைத்த போதெல்லாம் அதை மீறி எழுந்து நின்றாயல்லவா என் மீது நம்பிக்கையால் என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று நானே பூரிப்பும் அடைந்தேன் தேடிய விஷயங்கள் உனக்கு பதில் அளித்ததா அதனால் உன் மனம் அமைதியடைந்ததா என்று யோசித்து பார்த்தாயா என்றைக்கும் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள் உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி எதற்கும் நீ அஞ்சாதே மனதள மனதளவில் நீ நொறுங்கி போயிருக்கின்றா என்பது உன் அப்பா எனக்கு தெரியும் நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும் உன்னோடு நான் இருக்கின்றேன் அந்த விடியும் காலம் எப்போது என்று என்னிடம் கேட்காதே அது எப்போது வேண்டுமானாலும் வரலாம் எந்த நேரத்திலும் வரலாம் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கழங்காதே உன்னில் நிச்சயம் நான் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றி காமிக்கின்றேன் எப்போதும் உன் கூடவே இருந்து உன்னை நான் பார்த்து கொள்கின்றேன் உன்னுடைய வீடு என்னுடைய கரத்தால் தொடப்பட்டிருக்கின்றது ஆசீர்வாதங்கள் அந்த வழியே உன் வீட்டிற்குள் வரும் நீ ஏன் கவலைப்படுகின்றாய் விரைவில் உனக்கு நல்ல பாக்கியம் உண்டாகும் உன்னை ஆசீர்வதிக்க கஷ்டங்கள் தீர்த்து வைக்க நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன் இனி எல்லாமே உனக்கு சுபிச்சமாக மாறும் நீ கேட்டது கேட்காமல் இருப்பது என எல்லாவற்றையும் நிறைவேற்றி வைக்கப் போகிறேன் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து வா இம்மையிலும் மறுமையிலும் உன்னை காப்பது என்னுடைய கடமை